எந்த வண்டியில் பிரேக் பயங்கர கண்ட்ரோலாக இருக்குதோ அந்த வண்டி எப்படி வேணாலும் ஸ்பீடாக போகலாம். அது மாதிரி நம்முடைய மனசில் வரக்கூடிய நெகட்டிவ் thought என்பது பிரேக், பாசிட்டிவ் thought அப்படிங்கிறது ஆக்சிலேட்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நெகட்டிவ் thought. ஒரு ஆறு ஓடுது, குறுக்கில் டேம் கட்டி வச்சுட்டாங்க, அது தேங்கி ஃபோர்ஸாக இருக்குது. நீங்கள் எப்படா இடம் கொடுப்பீங்கன்னு பார்க்குது. ஒரு சின்ன அந்த அந்த சின்ன கேப் கிடைச்சா என்ன, தண்ணி எப்படி பீறிட்டு வேகமாக வருது. அப்படி அவங்க வந்து உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சு தயாராக இருக்குது. நீங்கள் திறந்து மட்டும் விட்டு பாருங்க.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
சில அலோபதி ஆயின்மெண்ட் பார்த்துருப்பீங்க, தோலுக்கு இதுக்கு தொடர்றதெல்லாம் பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி, அப்படி ஒரு லேபிளை வந்து உங்க அறிவு கொடுத்துக்குங்க. For external use only. அறிவினுடைய பயன்பாடு என்பதே புறம் சார்ந்து தான், அகம் சார்ந்து கிடையவே கிடையாது. இன்னொன்று, நாம சொல்லக்கூடிய நெகட்டிவ் thought கூட வெளியே செயலுக்கு பாசிட்டிவா செயல்படுறதுக்கு தேவைப்படுது. ஒரு ஸ்கூல்ல பிசிக்ஸ் சப்ஜெக்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆய்வாளர் வர்றார், ஸ்கூல் ஆய்வாளர் வர்றார். இது பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுனால அவர் கேட்கிறார், மோட்டார் சைக்கிளில் பிரேக்கின் பயன்பாடு என்ன கேட்கிறாரு. ஒரு மாணவன் எந்திரிச்சு ஆர்வமாக சொல்றான், வண்டியை நிறுத்துவதற்குங்கிறான். It's right but not exact, we need exact answer, anyone can tell அப்படிங்கிறார். உடனே இன்னொரு மாணவன் எந்திரிக்கிறான், வண்டியை மெதுவாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். This is also correct but not exact, எனக்கு எக்ஸாக்டான ஆன்சர் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. மூணாவது ஒரு மாணவன் எந்திரிக்கிறான், அவன் சொல்றான், மோட்டார் சைக்கிளில் பிரேக்கின் பயன்பாடு என்பது வண்டியை வேகமாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். எல்லாம் சிரிக்கிறாங்க. பிரேக்னால வண்டி நிறுத்துறது தானே, வேகமாக ஓட்டுறதுன்னு சொல்றானேன்னு சிரிக்கிறாங்க. எப்படிப்பா சார், நீங்கள் பிரேக் இல்லாத வண்டியை ஓட்டி பாருங்க, பிரேக்கை கழட்டிட்டு ஓட்டுங்க, உங்களால் வேகமாக ஓட்ட முடியுமா? கண்டிப்பாக பிரேக்கை கழட்டிட்டீங்கன்னா இந்த ஸ்லோ சைக்கிள் வைப்பாங்கல்ல, அது மாதிரி தான் நம்ம ஓட்டுமே தவிர ஸ்பீடே வராது. ஏன்னா கண்ட்ரோல் நம்ம கையில் இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? ஸ்பீடாக ஓட்ட முடியாது. ஒரு சில பைக் விளம்பரம் பண்ணுவாங்க, டிஸ்க் பிரேக் உள்ளது, 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகலாம். பிரேக்கை சொல்லி எதை சொல்லுவாங்க? ஸ்பீடை சொல்லுவாங்க. அப்போ பிரேக்கினுடைய பயன்பாடு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா வண்டியை வேகமாக ஓட்டுறதுக்கு தான். எந்த வண்டியில பிரேக் பயங்கர கண்ட்ரோலாக இருக்குதோ அந்த வண்டி எப்படி வேணாலும் ஸ்பீடாக போகலாம். அது மாதிரி நம்முடைய மனசில் வரக்கூடிய நெகட்டிவ் thought என்பது பிரேக், பாசிட்டிவ் thought அப்படிங்கிறது ஆக்சிலேட்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நெகட்டிவ் thought. ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம், பயம் வருது. பயம்ங்கிறது என்னங்க? நெகட்டிவ் thought தானே. இந்த பயம் வருது. பயமே வரலன்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் ஒரு பாசிட்டிவ் தாட்டுங்கிறது என்ன? அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய லாபத்தை மட்டும் காட்டினா அது பாசிட்டிவ் thought. அந்த தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை காட்டினா நெகட்டிவ் thought. வெறுமனே பாசிட்டிவ் thought மட்டும் தெரிஞ்சுன்னா என்ன ஆகும்? நம்ம என்ன இதனுடைய சாதக பாதக அம்சம் நமக்கு தெரியாது. சாதகமான அம்சம் மட்டும் தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆயிடுவோம். இப்போ ஷேர் மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு போடுது, அடுத்த வாரம் டபுள் அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் பல நாள் சேர்த்து வச்ச சேமிப்பை போடுறீங்க, இன்னைக்கு போடுங்க, அடுத்த மாதம் அடுத்த வாரமாக டபுள் ஆகிடும்னு சொன்னால் அது பாசிட்டிவ் thought தானே. அடுத்த மாதம் ஜீரோ ஆகிடும் அது. இப்போ நெகட்டிவ் thought இது வந்து ரொம்ப சூதாட்டம் மாதிரி நடக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிக்கூடாது, இதில் போட்டோன்னா பணம் காலின்னு ஒரு நெகட்டிவ் thought எடுத்து வச்சுங்க. நம்ம அதை ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும், பண்ணலாமா வேணாமான்னு. நமக்கு வரக்கூடிய சாதக பாதக அம்சம் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஒரு தொழில் இறங்கினோம்னா பாதுகாப்பாக இருப்போம். ஸோ நம்ம வரக்கூடிய நெகட்டிவ் கூட நம்ம உதவிக்கு தான் வருது. தேவைன்னா என்ன பண்ணலாம், அதை திங்கிங்காக பாசிட்டிவ் திங்கிங்காக டெவலப் பண்ணி நம்ம எச்சரிக்கையாக இருக்கலாம். நெகட்டிவ் அது தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க, அது தாட்டாக விட்டுறலாம். அதை சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு அங்கே கிடையவே கிடையாது. நல்லா புரியுதுங்களா? தாட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. தாட்டை நிர்வாகம் பண்ணக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. ஏன்னா எந்த thought வந்தாலும் நான்கிறது ஒரு thought தான். அந்த thought வந்த விட்டு தான் அப்படி ஒரு thought வந்துருக்குதுன்னே நமக்கு தெரியும். அப்புறமா என்ன பண்றோம், ஐயோ இது வரக்கூடாது, வேண்டாத thought அப்படின்னோம்னா வந்துருச்சு. வந்த விட்டு தான் நம்ம வேணாம்னு முடிவு பண்றோம். அப்ப என்ன போயிட்டு இருக்கிற தாட்டை தான் என்ன பண்றோம், நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். அது ஆல்ரெடி ஃப்ளோவில் இருக்கு. நமக்கு நம்முடைய மைண்ட் எப்படி இயங்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒன் பை ஒன்னா thought வருது. thought வந்து தோன்றி மறையுது, தோன்றி மறையுது. அது ஒரு ஆறு, ஒரு ஆறு ஓடுதுன்னு வச்சுங்க, ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்குது. ஆன்மீகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு முறை குளித்த ஆற்றில் மறுமுறை குளிக்க முடியாது. ஆறு எப்பவுமே புத்தம் புதுசா இயங்குதுங்கிறாங்க. என்ன எப்படி சொல்றீங்க? காவிரி ஆறு எனக்கு நல்லா தெரியும், தாமிரபரணி தெரியும், கங்கா நதி தெரியும், இதெல்லாம் பழங்காலமா ஓடிட்டு இருக்குது, புதுசுங்கிறீங்க அப்படின்னா அதுல ஓடிட்டு இருக்கிற தண்ணி எப்பவுமே புதுசாக தான் இருக்குது. இந்த மனசுங்கிறது நம்ம பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரையிலும் இருக்குது. ஆனால் அதுல இருக்கக்கூடிய தாட்டுங்கிறது புதுசாக தான் இருக்குது. எல்லா தாட்டும் தோன்றி மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இது இயற்கையாக நடந்துட்டு இருக்குது. நம்ம பிறந்ததுலேருந்து நம்முடைய இறக்குற வரலும் மனசுல தாட்டுகள் தோன்றுது, இருக்குது, மறையுது, தோன்றுது, இருக்குது, மறையுது. நம்ம அதில் வந்து இது நல்லா இருக்குங்கும் போது அதை பிடிச்சிக்க பார்க்குறோம், இது நல்லா இல்லைங்கும் போதும் பிடிச்சிக்க போகிறோம். நீங்கள் எது நினைச்சாலுமே அது என்ன அர்த்தம்னா அது பிடிச்சி வைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஒரு ஆறு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சாக்கடைகள் கூட கலக்கும். அந்த ஆறு ஓடுற ஓட்டத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது வந்து தூய்மையான தண்ணி தான் மாறி போயிட்டே இருக்கும். எத்தனையோ ஊரில் சாக்கடை கலந்தாலும் ஒரு கோயிலில் வரும்போது பார்த்தீங்கன்னா அது தூய்மையான தண்ணியாக பூஜைக்கு அதான் எடுக்கிறாங்க. அதே ஒரு மழை நீருங்கிறது ரொம்ப தூய்மையான நீர், அதை வந்து சேமிச்சு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வெயில் பட்டு கெட்ட தண்ணியாக மாறும். எந்த உணர்வு தங்குனாலுமே அது உடலை கெடுக்கும். நல்ல உணர்வுன்னு நினைச்சீங்கன்னா உடம்பை கெடுக்கும். ரசாயன மாற்றம் வந்து கெடுக்கக்கூடிய ரசாயன மாற்றங்கள் வரும். எதுவுமே தங்கக்கூடாது. எல்லாம் எப்பயுமே நம்ம மனசு புதுசாக தான் இருக்கு. அது அப்படி நம்ம தேவைன்னா எடுத்துக்கலாம். ஆறு ஓடுது, வேணா அள்ளி மொண்டு குடிச்சுக்கலாம். இல்லை இந்த தண்ணி பிடிச்சி வைப்பேன், இல்லை தண்ணி அப்புறப்படுத்துங்கிற வேலை நமக்கு கிடையவே கிடையாது. இதை தான் நம்ம அகத்தளவில் எந்த வேலையும் இல்லைன்னு நம்ம புரிஞ்சுட்டா மட்டும் போதும். இப்போ நமக்கு வேலையே இல்லைன்னு முடிச்சிட்டோம். நிறைய பார்த்தீங்கன்னா மனசோடு போராடி தனிமையிலிருந்து பிடிக்காத சூழல் ரொம்ப இருக்கிறவங்க, பல கண்டிப்புகளுக்கிடையே வளர்றவங்க, இவங்கெல்லாம் என்ன ஆகும்னா மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அவங்கெல்லாம் என்ன ஆகுறாங்கன்னா மன ரீதியான பாதிப்புக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகி ஓசிடிங்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அதாவது அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு வராங்க. ஒரு எண்ண சுழற்சியில் மாட்டிக்கிறாங்க, என்ன நிர்பந்த நோயின்னு சொல்றாங்க, அப்படி மாட்டிக்கிறாங்க. அவங்க என்னன்னா தொடர்ந்து ஒரே மாதிரி எண்ணங்கள் வந்துட்டு இருக்கு, இது வந்து எப்படி விடுபடுறது, இது மிகப்பெரிய போராட்டமா இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையில் அவங்க சொல்றாங்க, இந்த பிரச்சனை நான் எதிரியாக நினைக்கக்கூடிய ஒரு ஆள் கூட வரக்கூடாது, அவ்வளோ ஒரு வேதனையான விஷயமா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு இந்த புரிதல் ஏற்பட்டால் அவங்க அந்த மனசை வந்து நமக்கு வேலை இல்லைன்னு விடும்போது அது என்ன, அப்பதான் ஆறு பறித்து ஒரு டேம் கட்டி வச்சுட்டாங்க. ஒரு ஆறு ஓடுது, குறுக்கில் டேம் கட்டி வச்சுட்டாங்க, அது தேங்கி ஃபோர்ஸா இருக்குது. நீங்க எப்படா இடம் கொடுப்பீங்கன்னு பாக்குது. ஒரு சின்ன அந்த அந்த சின்ன கேப் கிடைச்சா என்ன, தண்ணி எப்படி பீறிட்டு வேகமா வருது. அப்படி அவங்க வந்து உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சு தயாரா இருக்குது. நீங்க திறந்து மட்டும் விட்டு பாருங்க, என்ன ஆகும், பீறிட்டு போகும், பயங்கர வேகமா போகுது. அது போய் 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 இப்படி சலனமில்லாத ஆறா மாறிடும். அது மாதிரி நம்ம எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்தியும் போராடியும் வச்சுட்டு இருக்கிறதுனால தான் என்ன நிர்பந்த நோய்ங்கிறதே வருது. இந்த நமக்கு வேலையே இல்லைன்னு நம்ம கண்டுபிடிக்கிற தருணத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனம் என்பது பிரவாகமாக ஓட ஆரம்பிக்கும் போது மனதுக்கு நம்ம பொறுப்பே எடுக்கிறது இல்லை. அது இப்படித்தான் இருக்கணும், ஒரு அடைவிடம் வைக்காம இருக்கணும். மனசுனா இப்படித்தான் இருக்கணுங்கிற அடைவிடமே நமக்கு தேவையில்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாணவன் ஸ்கூல் விட்டா எங்கே போகணும்? வீட்டுக்கு போகணும். வீடுங்கிறது உங்களுடைய அடைவிடம். நம்ம ஆஃபீஸுக்கு போகணும்னா ஆஃபீஸ் போகிறது அடைவிடம். நம்ம ஒரு வெளியூர் போகணும்னா வெளியூர் போய் சேர வேண்டிய இடம் வந்து அடைவிடம். அப்படி ஒரு அடைவிடம் இல்லாத இடங்கிறது நம்ம மனசு. அதுக்கு எந்த அடைவிடமுமே தேவையில்லை. அது ஆறு மாதிரி இயங்கிட்டு இருக்குது.
எப்படி வேணா வந்துட்டு போகட்டும், நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது thought ல நமக்கு வேலையே இல்லை, திங்கிங்கில் தான் நமக்கு வேலை இருக்கும். திங்கிங் தேவைன்னா திங்க் பண்ணலாம், செயல்படலாம். அது கூட திங்க் பண்ணிட்டு செயலுக்கு வந்துடணும். அதிகம் ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், ஸ்விம்மிங் பூல் வச்சு நல்லா இவ்வளோ பெரிய லான்லாம் வச்சு நல்லா பண்ணு, கார்டன்லாம் வச்சு பண்ணணும்னு நினைக்கிறோம். நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் உருவாக்கிடலாம். அதை செயல்படுறதுக்கு 2 வருஷம் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சிந்தனைக்கு அதிக இடம் கொடுக்குறோம், செயலுக்கு ரொம்ப கம்மியாக இடம் கொடுத்தோம்னா அங்கே தான் வந்து சக்ஸஸ் இல்லாமல் போயிடுறோம், வெற்றி இல்லாமல் போயிடுது. இப்போ வர thought எல்லாமே நம்மளால வரல, அது இயற்கையாக வெளிப்படும். ஒரு இடத்த பார்த்தா, ஒரு சூழ்நிலையை பார்த்தா அவரவர் இயல்புக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் வருது. அந்த எண்ணம் தானாக வருது. நமக்கு அது சம்பந்தமாக அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய வேலை எதுவுமே நமக்கு இல்லைன்னு புரிஞ்சுட்டா மட்டுமே போதும். சில பேர் என்ன கேட்குறாங்க, எனக்கு வந்து எல்லாம் புரியுது, ஆனால் பல நேரத்தில் இது தானாக வந்த தாட்டா இல்லை நானாக திங்க் பண்ணுற திங்கிங்கான்னு எனக்கு தெரியல, கன்ஃபியூஸ் ஆகுது. thought னா தாமாக வருவது thought, நாம வில்ஃபுல்லாக நாம தான் திங்க் பண்ணுறோம், திங்க் பண்ணா திங்கிங். இப்போ பல நேரங்களில் இது தாட்டா திங்கிங்கானு எனக்கு வந்து புரியாமல் இருக்குது, டவுட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அது 100% thought தான். வில்ஃபுல்லாக தெரிஞ்சால் மட்டும், நல்லா தெரியுதுன்னா மட்டும் என்னது அது திங்கிங். சரி, தாட்டை நிறுத்துறதுல ஒன்றும் தாட்டை தான் நிறுத்த முடியாது, வந்தால் வந்துட்டு போட்டோம். திங்கிங்கை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு நாம ஒன்றும் பண்ண தேவையில்லை, முயற்சியை கைவிட்டால் மட்டுமே போதும். நீங்கள் தேவையானதுக்கு மட்டும் திங்க் பண்ணி செயல்படணும், தேவையில்லாதெல்லாம் தாட்டாக என்ன வேணால் வந்துட்டு போட்டோம், நமக்கு அங்கே வேலையே இல்லை. எனக்கு இப்போ வேலையே இல்லை, ஆனால் எனக்கு இந்த மாதிரி thought வந்துட்டு இருக்குதுன்னு கேள்வி கேட்குறோம். அப்படி கேள்வி கேட்கக்கூடிய ரைட்ஸ் கூட நமக்கு கிடையாது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.